என் அன்பு மகனே, மகளே, நானே உங்களை உயர்த்துபவரும் தாழ்த்துபவருமாயிருக்கிறேன். என்னால் கூடாத காரியம் என்று ஒன்றும் இல்லை. நானே ஐஸ்வர்யம் அடைய படுத்துபவராயிருக்கிறேன். நானே உங்களை தரித்திரவராய் மாற்றுபவனாய் இருக்கிறேன். நானே உங்களை குப்பையில் இருந்து மீட்டு நான் உங்களை உயர்த்துவேன். உங்கள் கண்ணீரை நான் கண்டேன். உங்கள் கவலை கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். பூமியின் அஸ்திவாரம் என்னுடையது. நான் உங்களோடு இருக்கிறேன். இந்த பூமி என்னுடையது. நான் உங்களை எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன். இரவும் பகலும் என்னிடத்தில் வேதத்தில் நீங்கள் தியானமாய் இருங்கள். என்னுடைய வார்த்தையில் நீங்கள் தியானமாய் இருங்கள். நானே உங்கள் புகலிடமாயிருக்கிறேன். நீங்கள் எந்த கஷ்டங்கள் பாடுங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என்னுடைய பர்வதத்தில் ஏறுகிற பிள்ளைகளாய் மாறுங்கள். இந்த பூமியும் இந்த உலகமும் என்னுடையது. நான் உங்களை உங்கள் குடும்பங்களையும் வேடரின் கையில் இருந்தும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயிலிருந்து நான் உங்களை விடுவிப்பேன். உங்கள் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். தேவ பிரசன்னத்தை தேடும் ஆபிரகாம் சந்ததியைப் போல் நீங்களும் தேடுங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தை அடைந்து களி கூறுவீர்கள். அநாதி கதவுகளே உயருங்கள் என்று நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களுக்கு கதவுகள் திறக்கப்படும். நானே வல்லமையும் பராக்கிரமம் உள்ள தேவன். நானே மகிமையின் ராஜா. நானே சேனைகளின் கர்த்தர். உங்கள் பிரச்சனைகளிடம் இதையெல்லாம் சொல்லுங்கள். நானே அவருடைய ஆலயம், என் தேவன் என்னிடம் தங்கி இருக்கிறார் என்று அந்த பிரச்சனையிடம் சொல்லுங்கள். நீங்கள் இரவு ஜெபிக்கும் போது சொல்லி ஜெபியுங்கள். பூட்டுகள் உடையும். கஷ்டத்தின் கதவுகள் உடைக்கப்படும். துன்பங்கள் தானாக பறந்து போகும். பிரச்சனைகள் மாறிப்போகும். உங்கள் பக்கம் ஆயிரம் பேர் இருந்தாலும் உங்கள் வலப்புறம் பதினாறாயிரம் பேர் உங்களை தாக்கினாலும் எதுவும் உங்களை அணுகாது. எந்த வாதையும் உங்கள் கூடாரத்தை நெருங்காது. உங்களுக்கு விரோதமாய் பூட்டப்பட்ட கதவுகள் என்னுடைய நாமத்தினால் திறக்கப்படும். நானே மகிமையின் ராஜா. நான் வந்ததும் தடைகளாயிருக்கும் கதவுகள் திறக்கப்படும். சிறையிருப்புகளில் மாட்டியிருக்கும் உங்கள் குழந்தைகள் குடும்பங்களுக்கு விடுதலை கிடைக்கப்படும். தளர்வுகள் சோர்வுகள் இருப்பவர்களுக்கும் குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கும் குழந்தை வரம் கிடைக்கட்டும். என்னுடைய நாமத்தினால் இவை உங்கள் வாழ்வில் நடக்கும். வட்டிக்கடனில் இருக்கும் பிள்ளைகளுக்கு விடுதலை கிடைக்கும். ஒரு செழிப்பு மேன்மை புது பலன் உண்டாகும். சோர்ந்து போயிருக்கும் பிள்ளைகளுக்கு அவர்கள் செய்யும் தொழிலில் செழிப்பு உண்டாகும். நானே மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பேன். உங்கள் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். உங்களை நானே சத்துருக்கள் முன்னிலையில் சிம்மாசனத்தில் என் பிள்ளைகளை நான் உட்கார வைப்பேன். உங்களை நான் தலை நிமிர செய்வேன்.
தத்தளிப்பின் பாத்திரம் கைமாறட்டும். உங்களை சிறையில் வைத்திருந்த பிசாசுகளின் கோட்டைகள் தகர்க்கப்படும். என் பிள்ளைகள் தேவ சிம்மாசனத்தில் அமர்வார்கள். நான் உங்களை தலை நிமிர செய்வேன். இந்த உலகில் மெடிக்கல் சயின்ஸ் தோத்துப் போகலாம். ஆனால் என் வார்த்தையில் தோல்வி இல்லை. நீதிமான்களே, என்னில் களி கூறுங்கள். என்னுடைய வார்த்தை உத்தமமாய் இருக்கிறது. நீதிமான்களே, என்னில் களி கூறுங்கள். துதி செய்யுங்கள். நீங்கள் வருந்தி புலம்பிக் கொண்டு இருக்காதீர்கள். துதி எடுங்கள். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற அவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நானே உங்களுக்கு சமாதானத்தை தருகிற தேவன். நான் கட்டளையிட்டால் அவை கேட்கும். நான் கட்டளையிட்டால் ஒன்றும் அசையாமல் அப்படியே நிற்கும். காற்றை நான் தான் பண்டக சாலையில் இருந்து அனுப்புகிறேன். உட்பேரலைகள் பேராபத்து சூழ்ந்து கொண்டு வந்தாலும் நான் கட்டளையிட்டால் அவை நிற்கும். நீங்கள் என்னை விரும்புகிறீர்களா? ஆமென் சொல்லுங்கள். என் பிள்ளைகளை பாதுகாக்க எனக்குத் தெரியும். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் பயப்படாமல் இருங்கள். யாரும் எங்களை கவனிக்கவில்லை. நான் படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். என்னை கவனிக்க இந்த பூவுலகில் யாரும் இல்லை.